கீழ்காணும் சார்புகளுக்கு குழிவு இடைவெளிகள் மற்றும் வளைவு மாற்ற புள்ளிகளை காண்க. ஸோ நமக்கு என்ன கணக்கு கொடுத்துருக்காங்க அப்படின்னா f of x is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் e power x minus e power minus x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ கணக்கை சால்வ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் நம்ம வந்து குழிவு இடைவெளிகள் மற்றும் வளைவு மாற்ற புள்ளிகளை காணுவதற்கான வழிமுறைகளை வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து கொடுத்துருக்கிற எஃப் ஆஃப் எக்ஸுக்கு f dash of x, f double dash of x கண்டுபிடிக்கணும். அதுக்கப்புறம் f double dash of x is equal to zero அப்படிங்கிற சமன்பாட்டுக்கு தீர்வு கண்டுபிடிச்சு அந்த தீர்வுகளை வச்சு மெய்யெண் கோட்டை பல இடைவெளிகளாக பிரிக்கணும். ஓகே, ஸோ அடுத்து செகண்ட் ஸ்டெப் என்ன அப்படின்னா வந்து ஒவ்வொரு இடைவெளியிலும் ஒரு சோதனை புள்ளி எடுத்து எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸ்னுடைய மதிப்பு கண்டுபிடிச்சு அதனுடைய குறிகளை வந்து குறைத்துக் கொள்ளணும். ஓகே, ஸோ இதுக்கப்புறம் வந்து என்னது கன்க்ளூஷன் பார்ட். ஸோ குறிப்பிட்ட இடைவெளி எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸின் குறி வந்து மிகை எனில் வளைவு மேல் நோக்கி குழிவு உடையது. குறிப்பிட்ட இடைவெளியில் எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸின் குறி வந்து குறை எனில் வளைவு கீழ் நோக்கி குழிவு உடையது. ஓகே, ஸோ இது ஒரு அவுட்கம், அதாவது இது ஒரு சொல்யூஷன். அடுத்து இன்னொன்று என்னது, மேலும் ஒரு இடைவெளிக்கும் அதன் அடுத்த இடைவெளிக்கும் இடையே குறிமாற்றம் நிகழ்ந்தால் அந்த இடைவெளிகளின் பொது புள்ளி வந்தது வளைவு மாற்ற புள்ளி ஆகும். ஓகே, ஸோ இதுதான் வந்து நம்மளுடைய ப்ரொசீஜர். இப்போ வந்து என்னது கணக்கை ஸ்டார்ட் பண்ணலாம் நம்ம. ஸோ நமக்கு எஃப் ஆஃப் எக்ஸ் என்ன கொடுத்துருக்காங்க இங்க ஒன்று பை ரெண்டு பெருக்கல் e power x minus e power minus x அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் டெரிவேட்டிவ் கண்டுபிடிக்கலாம். F dash of x is equal to ஒன்று பை ரெண்டு வந்து கான்ஸ்டன்ட், அதை அப்படியே வச்சுக்கலாம். இ பவர் எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் இ பவர் எக்ஸ் தான், minus e power minus எக்ஸை டிஃபரன்ஷியேட் பண்ணால் இ பவர் மைனஸ் எக்ஸ் பெருக்கல் மைனஸ். ஸோ அப்போ வந்து என்னது அந்த மைனஸும் இந்த மைனஸும் ப்ளஸ்ஸாக மாறிடும், plus e power minus x. Okay, so f double dash of x கண்டுபிடிக்கலாம். மறுபடியும் இந்த ஒன்று பை ரெண்டுங்கிறது வந்து மாறிலி, அது அப்படியே இருக்கும். So e power x differentiate பண்ணால் இ பவர் எக்ஸ், அப்புறம் ப்ளஸ் இங்கே வந்து என்னது e power minus x differentiate பண்ணால் இ பவர் மைனஸ் எக்ஸ் பெருக்கல் மைனஸ் ஒன். ஓகே, ஸோ நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வந்து f double dash of x is equal to zero அப்படின்னு சொல்லிட்டு அதை சால்வ் பண்ண போகிறோம். அதை சால்வ் பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும் இங்கே ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இ பவர் எக்ஸ், இது வந்து என்னது plus minus minus e power minus x is equal to zero. So ஒன்று பை ரெண்டு பூஜ்ஜியம் கிடையாது. ஸோ அதனால வந்து என்னது e power x minus e power minus x தான் நமக்கு பூஜ்ஜியம். ஸோ இதில் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து e power x is equal to e power minus x. Okay, so இது வந்து என்னது ஒரே ஒரு புள்ளியில மட்டும்தான் கிடைக்கும், அதாவது x is equal to zero அப்படிங்கிற புள்ளியில தான் கிடைக்கும். ஓகே, ஸோ நம்ம இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா மெய்யெண் கோட்டை வந்து அது இந்த பூஜ்ஜியத்தை வச்சு நாம வந்து ரெண்டு இடைவெளிகளாக பிரிக்கலாம். ஸோ நமக்கு கிடைச்சிருக்க இடைவெளிகள் என்னது minus infinity comma zero. Okay, அடுத்து என்னது ஜீரோ கமா இன்ஃபினிட்டி.
ஸோ இந்த இடைவெளிகளில் நம்ம எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸ்னுடைய அடையாளத்தை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் இந்த இடைவெளியில் நான் என்ன பாயிண்ட் எடுக்கிறேன் அப்படின்னா வந்து x is equal to minus ஒன்று அப்படிங்கிறத எடுக்கிறேன். ஸோ அப்போ நமக்கு f double dash of x வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா வந்து ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இ பவர் மைனஸ் ஒன்று minus e power minus of minus ஒன்றுங்கிறது plus one. Okay, so ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இ பவர் மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது ஒன்று by e minus. Okay, so இப்போ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இங்கே வந்து என்னது இ. ஸோ இது ஒன்று மைனஸ் இ பவர் ரெண்டு. ஓகே, அதாவது இ ஸ்கொயர். ஓகே, ஸோ நமக்கு தெரியும் வந்து என்னது ஒன்னை விட இ ஸ்கொயர் வந்து ரொம்ப பெருசு அப்படிங்கிறதுனால இங்கே வந்து என்னது இது நெகட்டிவா மாறுது. ஸோ அதனால இதனுடைய குறி வந்து என்னது மைனஸ். ஓகே, ஸோ இந்த இடைவெளி நான் என்ன பண்றேன் அப்படின்னா வந்து எக்ஸ் is equal to ஒன்று எடுக்கிறேன் நான். So f double dash of x is equal to ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இ பவர் ஒன்று மைனஸ் இ பவர் மைனஸ் ஒன்று. ஸோ ஒன்று பை ரெண்டு பெருக்கல் இங்கே வந்து என்னது இது e minus e power minus ஒன்றுங்கிறது ஒன்று பை இ. ஸோ இப்போ வந்து என்னது எல்சிஎம் வந்து என்னது இ. ஸோ இங்கே வந்து என்னது இ ஸ்கொயர் மைனஸ் ஒன்று. ஸோ நமக்கு தெரியும் இ ஸ்கொயர்ங்கிறது என்னது கிரேட்டர் தென் ஒன்று அப்படின்னு தெரியும். ஸோ அதனால இது வந்து என்னது பிளஸ் மிகை. ஸோ நமக்கு இந்த இடைவெளியில எஃப் டபுள் டேஷ் ஆஃப் எக்ஸ்னுடைய அடையாளம் வந்து என்னது மைனஸ் அப்படின்னு இருக்கிற காரணத்தினால இந்த இடைவெளியில நம்மளுடைய வளைவு ஆனது கீழ் நோக்கி குழிவு. ஓகே, ஸோ இந்த இடைவெளியில எஃப் டபுள் டேஷ் எக்ஸ் என்னது பிளஸ் மிகை அப்படிங்கிற காரணத்தினால இந்த இடைவெளியில நம்மளுடைய வளைவு எஃப் ஆஃப் எக்ஸ் அப்படிங்கிறது என்னது மேல் நோக்கி குழிவு உடையது. ஸோ நம்ம கீழ் நோக்கி குழிவு வந்து என்னது இங்க மைனஸ் இன்ஃபினிட்டி கமா ஜீரோ, மேல் நோக்கி குழிவு அப்படிங்கிறது என்னது நமக்கு zero comma infinity. Okay, so அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்ன கிடைச்சிருக்கு அப்படின்னா வந்து இங்க இங்க வந்து என்னது குறையன், இங்க வந்து மிகையன் அப்படிங்கிறதுனால இந்த நடுப்புள்ளி பூஜ்ஜியத்துல வந்து என்னது நமக்கு வளைவு மாற்ற புள்ளியா இருக்கும். ஸோ அதை நம்ம எழுதிக்கலாம். ஸோ வளைவு மாற்ற புள்ளி. ஸோ புள்ளி அப்படின்னு சொன்னாலே நமக்கு என்னது ஒரு எக்ஸ் ஒரு ஒய் இருக்கும். ஸோ நமக்கு இங்க என்ன கிடைக்குது அப்படின்னா வளைவு மாற்ற புள்ளி zero comma f of zero. Okay, this is equal to so நமக்கு இங்க இதுல ஜீரோ போடலாம். இ பவர் ஜீரோங்கிறது ஒன்று, இ பவர் மைனஸ் ஜீரோ ஒன்று. ஸோ ஒன்று மைனஸ் ஒன்றுங்கிறது என்னது மறுபடி பூஜ்ஜியம். ஸோ நமக்கு எஃப் ஆஃப் ஜீரோவும் பூஜ்ஜியம் தான். ஸோ நமக்கு கிடைச்சிருக்க வளைவு மாற்ற புள்ளி என்னது பூஜ்ஜியம் கமா பூஜ்ஜியம். ஓகே, ஸோ இதை தான் கண்டுபிடிக்க சொல்லியிருக்கிறாங்க, அதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.